இங்கே பிரித்தானியாவில் நேற்று திங்கட்கிழமை ஒரு ஹெலிகாப்டர் விபத்து ஒன்று நடந்தது. நீண்ட காலத்துக்கு பிறகு பிரித்தானியாவில் நடந்த ஒரு ஹெலிகாப்டர் விபத்து அது. அதில் வந்து மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் வந்து படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த விபத்து சம்பந்தமாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக விளக்கமாக பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு இன்னும் ஒரு காரணம் இருக்குன்னு சொன்னால், இந்த விபத்து நடந்த இடம் இருக்குத்தானே, அந்த இடம் வந்து தமிழ் மக்களுக்கு, பிரித்தானியாவில் வாழ்கிற தமிழ் மக்களுக்கு மிகவும் நெருக்கமான இடம். தமிழ் மக்கள் வந்து விரும்பி போகிற ஒரு இடம். பெரும்பாலும் யூகேல இருக்கக்கூடிய எல்லா தமிழ் மக்களும் அங்கே போயிருப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலத்தில் யூகேக்கு வர இருப்பவர்களும் வந்து அந்த இடத்துக்கு கட்டாயம் போகணும்னு சொல்லி ஆசைப்படுவார்கள். அதுதான் Isle of Wight. Isle of Wight என்று சொல்லப்படுற ஒரு அழகான குட்டி தீவு. அங்கதான் இந்த ஹெலிகாப்டர் விபத்து நடந்திருக்கிறது. எனவே என்னதான் நடந்திருக்கு என்றது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். TAMIL ADIYAN WORLD YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேற்று திங்கட்கிழமை ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி யூகேல பேங்க் ஹாலிடே. அப்போ ஒரு பேங்க் ஹாலிடே வந்து திங்கட்கிழமை வருது என்று சொன்னால் அந்த மூன்று நாளுமே, அதாவது சனி ஞாயிறு திங்கள் மூன்று நாளுமே வந்து விடுமுறை. அதை லாங் வீக்கெண்ட் என்று சொல்லுவோம். அல்லது பேங்க் ஹாலிடே வந்து வெள்ளிக்கிழமை வந்தால் அந்த வெள்ளி சனி ஞாயிறு மூன்று நாளுமே வந்து லாங் வீக்கெண்ட் என்று சொல்லுவோம். மூன்று நாளுமே வந்து விசேடமான நிகழ்ச்சிகள் வந்து எல்லா இடமுமே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும். ஏனென்று சொன்னால் மூன்று நாட்கள் தொடர்ந்து வந்து மக்கள் ஃப்ரீயாக இருப்பார்கள்ன்றதுக்காக. அப்போ அந்த மாதிரி ஒரு பேங்க் ஹாலிடே, ஒரு லாங் வீக்கெண்ட் தான் நேற்று, அதனுடைய இறுதி நாள் நேற்று. பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே முழுக்க நிறைய நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்திருப்பார்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஐல் ஆஃப் வைட் என்று சொல்லப்படுற இந்த அழகான தீவில் வந்து நிறைய நிகழ்ச்சிகள் வந்து ஏற்பாடு செய்திருந்தார்கள் இந்த லாங் வீக்கெண்டை முன்னிட்டு. முதல்ல வந்து இந்த ஐல் ஆஃப் வைட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் எல்லாருமே பெரும்பாலும் போயிருப்பீங்க. யூகேல இருக்கிற எல்லாருமே வந்து தெரியாதாக்களுக்காக ஒரு சின்ன விளக்கம். அதாவது யூகேக்கும் பிரான்சுக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கால்வாய் ஒன்று இருக்குது. அதுதான் ஆங்கில கால்வாய், இங்கிலீஷ் சேனல் என்று சொல்லி சொல்றது. அந்த இங்கிலீஷ் சேனல் வந்து சும்மா வெறும் கடல் மட்டும் இல்லை, அதில் குட்டி குட்டியாக நிறைய தீவுகள் இருக்குது, நிறையவே தீவுகள் இருக்குது. அதில் ஒரு தீவு தான், பெரிய ஒரு தீவு தான் இந்த ஐல் ஆஃப் வைட். இந்த ஐல் ஆஃப் வைட் வந்து பிரித்தானியாவுக்கு மிக நெருக்கமாக இருக்குது, பக்கத்திலேயே இருக்குது. ஒரு கொஞ்ச நேரம் பயணம் செய்து நீங்கள் அங்கே போக முடியும். ஆஃப்கோர்ஸ் நீங்கள் படகுல தான் பயணம் போகணும், வேறு எந்த விதமான மார்க்கமும் இல்லை. இப்போ பாலம் எல்லாம் போட்டு பஸ்ஸில் போகலாம், ட்ரெயினில் போகலாம், அப்படியெல்லாம் இல்லை, ஃபெரியில் தான் நீங்கள் போகணும். ஆனாலும் யூகேக்கு மிக அண்மையாக இருக்கக்கூடிய ஒரு தீவு தான், மிகப்பெரிய தீவு தான் இந்த ஐல் ஆஃப் வைட். அது கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கிலீஷ் சேனலில் வந்து இன்னும் நிறைய ஐலண்ட்ஸுகள் இருக்குது. அதை வந்து சேனல் ஐலண்ட்ஸ் என்று சொல்லி அந்த பேரில் ஒரு கூட்டமாக இருக்கும் தீவுகள். அது புறம்பா தனியாக இருக்குது, அது யூகேலேருந்து தூரமாக இருக்குது. இருந்தாலும் அதுவும் யூகேக்கு சொந்தமான தீவுகள் தான். சரி, இந்த ஐல் ஆஃப் வைட் வந்து தமிழ் மக்கள் விரும்பி போகக்கூடிய ஒரு இடம். நிறைய தமிழ் மக்கள் பெரும்பாலும் இங்கே இருக்கிறார்கள், எல்லாருமே போயிருப்பினோம். என்னென்னு சொன்னால் அந்த ஐல் ஆஃப் வைட்டில் வந்து நல்ல அழகான இயற்கையான காட்சிகள் எல்லாத்தையும் பார்த்து ரசிக்கலாம்ன்றது முதலாவது.
ரெண்டாவது வந்து அங்கே வந்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி ரெஸ்டாரண்ட்ஸ், இந்தியன் ஸ்ரீலங்கன் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும். மற்றது நல்ல சீப்பான விலையில வந்து தங்கக்கூடிய தங்குமிடங்கள் இருக்கும். ஃபேமிலியாக போய் என்ஜாய் பண்ணுறதுக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருக்கும். பெரியவர்கள் சிறியவர்கள் சொல்லி எல்லாருக்கும் ஏற்ற விஷயங்கள் அங்கே இருக்கிறபடியால் பெரும்பாலான தமிழ் மக்கள் விரும்பி போகக்கூடிய ஒரு தீவு தான் இந்த ஐல் ஆஃப் வைட். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் அங்கே போயிருந்தா கீழே வந்து எஸ் என்று கமெண்ட் போட்டீங்கன்னு சொன்னால் எல்லாரும் தெரிஞ்சு கொள்றதுக்கு உதவியாக இருக்கும். சரி, இப்படிப்பட்ட ஒரு அழகான இந்த தீவில் வந்து நேற்று ஒரு துயரமான சம்பவம் ஒன்று நடந்தது. அதுதான் இந்த ஹெலிகாப்டர் விபத்து. என்னன்னு சொன்னா இங்க வந்து சின்னதொரு ஏர்போர்ட் ஒன்று இருக்குது. ஏர்போர்ட் சொல்லி அதை பெரிய ஏர்போர்ட் கூட நாங்கள் சொல்ல முடியாது, ஏர்ஃபீல்டு என்று சொல்லலாம். அங்கே வந்து ஹெலிகாப்டர்கள், சிறிய ரக விமானங்கள், அந்த விமான பயிற்சி இருக்கு தானே, சிறிய ரக விமானத்தில் பயிற்சிக்கு போகிறது, மற்றது ஒரு சிறிய ரக விமானத்தை புக் பண்ணி நீங்கள் அந்த தீவு முழுக்க விமானத்தில் சுற்றி பார்க்கறது, இந்த மாதிரியான பர்பஸுக்காக ஒரு சிறிய ஏர்ஃபீல்டு என்று தான் நாங்கள் அதை சொல்லணும். ஒரு சிறிய ஒரு விமான நிலையம் ஒன்று அங்கே இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஷன் டவுன் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல இருக்குது. அங்கதான் இந்த ஹெலிகாப்டர் விபத்து நடந்திருக்கிறது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அப்ப இந்த ஒரு பயிற்சிக்காக இந்த ஹெலிகாப்டர்ல நாலு பேரும் போயினோம். இந்த ஹெலிகாப்டர் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ரொபின்சன் ஆர் நாற்பத்தி நாலு என்று சொல்லப்படுற ஒரு இலகு ரக ஹெலிகாப்டர். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு இருபது நிமிஷம் கழிச்சு அந்த ஹெலிகாப்டர்ல வந்து ஏதோ ஒரு பிரச்சனை உண்டு, தொழில்நுட்ப கோளாறோ அல்லது ஏதோ ஒரு பிரச்சனை, அது சம்பந்தமாக தான் இப்போ விசாரணைகள் நடந்துட்டு இருக்குது, என்ன பிரச்சனை என்று கண்டுபிடிக்கிறதுக்கு. அப்ப விமானி வந்து உடனடியாக அந்த ஹெலிகாப்டரை தரகிறக்கணும் என்று சொல்லி முயற்சி செய்கிறார். என்னென்னா இதுக்கிடையில வந்து அக்கம் பக்கம் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய மோட்டார் சைக்கிள்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாம். ஏன்னு சொன்னா நேற்று வந்து அங்க ஒரு மோட்டார் சைக்கிள் ரேலி என்று சொல்லி ஒரு பெரிய ஊர்வலம் மாதிரி போவினோம். இந்த விண்டேஜ் மோட்டார் பைக்ஸ் என்று சொல்லி உங்களை எல்லாருக்குமே தெரியும், பழைய கால மோட்டார் பைக்ஸ்கள், அந்த விதம் விதமாக டெக்கரேட் பண்ணப்பட்ட மோட்டார் சைக்கிள்கள், அந்த படுத்து கிடந்தோண்டே ஓடுற மாதிரியான மோட்டார் சைக்கிள்கள் நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி வித்தியாசம் வித்தியாசமான மோட்டார் சைக்கிள்கள், விண்டேஜ் மோட்டார் சைக்கிள்கள், அதனுடைய ஒரு ஊர்வலம் மாதிரி நடக்க இருந்தது. அப்போ ஏராளமான மோட்டார் சைக்கிள்கள் கொண்டு வந்து அதில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாம். அப்போ அந்த ஹெலிகாப்டர் வந்து கீழே இறங்க விரைக்குள்ள, தரையை நோக்கி விரைக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே அது கண்ட்ரோல் இல்லாமல் ஆடி ஆடி உலாஞ்சி கொண்டு தான் வருது. அப்படியும் வரும்போது கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய மோட்டார் பைக்ஸ் அந்த பக்கத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாம். அப்போ அந்த விமானி ஒரு சின்ன பிழை விட்டிருந்தாலுமே கூட, ஒரு செகண்ட் ரெண்டு செகண்ட்ஸ் வந்து கவனம் இல்லாமல் இருந்திருந்தாலுமே கூட அந்த மோட்டார் சைக்கிள்களுக்கு மேலே போய் விழுந்திருக்கும் அந்த ஹெலிகாப்டர் என்று சொல்லி சொல்லப்படுது. இருந்தாலும் அந்த விமானி வந்து அந்த ஒரு ஆபத்தான கட்டத்திலையும் அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையும் சமாளித்து கொண்டு ஒரு பத்திரமான இடத்துல கொண்டு போயிட்டு அந்த ஹெலிகாப்டர் வந்து கீழே விழுந்து நொறுங்குது. அப்போ அந்த மோட்டார் சைக்கிள்களை கொண்டு வந்த அந்த உரிமையாளர்கள் வந்து அந்த விமானியை வந்து பாராட்டினார்கள். பாராட்டி தங்களுடைய அஞ்சலிகளை எல்லாம் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மாதிரி தன்னுடைய ஒரு புத்திசாலித்தனத்தால தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, அதாவது தனக்கும் அந்த ஹெலிகாப்டர்ல இருந்த ஏனையவர்களுக்கும் ஆபத்து வந்தாலும் பரவாயில்லை, ஆனால் கீழே இருக்கிற அந்த மோட்டார் பைக்ஸ் அதில் நிற்கிற ஆட்களுக்கு வந்து எந்த விதமான சேதமும் பெறக்கூடாதுன்றதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி சமாளித்து கொண்டு அந்த விபத்து நடந்த நேரத்திலே வந்து புத்திசாலித்தனமாக செயல்பட்டார் என்று சொல்லி இவர்கள் தங்களுடைய ஒரு அனுதாபத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இப்படியாக நடந்த அந்த விபத்தில், அதாவது நேற்று திங்கட்கிழமை காலை ஒன்பது இருபது மணி போல தமிழ் மக்களுக்கு மிகவும் பிடித்த ஒரு அழகான குட்டி தீவாகிய ஐல் ஆஃப் வைட்டில் நடந்த இந்த ஒரு ஹெலிகாப்டர் விபத்து வந்து எல்லோர் மத்தியிலும் ஒரு அதிர்ச்சியை உருவாக்கி இருக்குது. என்னென்னு சொன்னால், இப்போ யூகேனுடைய மெயின்லேண்ட் இருக்குது தானே, இங்கே வந்து ஒரு ஹெலிகாப்டர் நடந்த ஒரு இடத்துல அது ஏனைய பகுதிகளில் இருக்கிறாக்களுக்கு வந்து பெரிய அளவில் கவனிக்க மாட்டேனோம், அல்லது பெரிய அளவு தாக்கம் ஏற்படுத்தாது. யாராவது நியூஸ் பார்த்தா அந்த நியூஸ் பார்க்குறாக்களுக்கு மட்டும்தான் ஒரு மாதிரி ஃபீலாக இருக்குமே தவிர மற்றபடி தங்கட பாட்டில் கணக்கெடுக்காம திருவினம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு தீவில் வந்து ஒரு சம்பவம் நடக்கக்குள்ள தீவில் எந்த சம்பவம் நடந்தாலுமே அது அந்த தீவு முழுக்க இருக்கக்கூடிய எல்லாரையும் பாதிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. என்று சொன்னால் பொதுவாக இந்த மாதிரியான குட்டி தீவில் வாழ்றாக்கள் பெரும்பாலுமே ஒரு ஆள் ஒரு ஆள் தெரிந்தவர்களாக தான் இருப்பார்கள். ஏன்னு சொன்னால் எப்படி தான் சுற்றி சுற்றி வந்தாலும் அந்த தீவுக்குள்ள வர முடியும். எனவே பெரும்பாலும் எல்லாரையும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எனவே ஒரு இனம் புரியாத ஒரு நெருக்கம் அவர்களுக்குள்ள இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த தீவுக்காரர்கள், ஐலண்டர்ஸ் என்று சொல்லி சொல்லுவோம் ஆங்கிலத்தில். எனவே அந்த ஒரு அடிப்படையில் வந்து அவர்களுக்கு இடையில வந்து ஒரு ஒரு பிணைப்பு ஒன்று இருக்கும். எனவே அது அனைவரையும் பாதித்தது என்று சொல்லி அங்கே நடக்கிற ஏனைய சில நிகழ்வுகளும் வந்து ஒத்தி வைக்கப்பட்ட என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரைட் என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது, ஒரு ஒரு முனைப்பகுதி ஒன்று. அந்த ரைட் என்று சொல்லப்படுற இடத்துல நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பக்கம் ஒரு ஃபன் ஃபேர் மாதிரி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மியூசிக், ஃபுட் ஸ்டால்ஸ் அந்த மாதிரி குடும்பம் குடும்பமாக போயிட்டு ஆட்களை என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதை விட இன்னும் ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சங்கிலின் என்ற இடத்துல வந்து, அதுவும் பக்கத்தில் இருக்கிற ஒரு இடம் தான், சங்கிலினும் ஒரு ஃபேமஸான கடற்கரை பகுதி தான். அங்கே வந்து இந்த நர்சரி பிள்ளைகள் இருக்கிற அந்த சின்ன பிள்ளைகள் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த கைவினை பொருட்கள் என்று சொல்லுவோம், அதனுடைய ஒரு கண்காட்சி ஒன்று நடைபெற்றது. கண்காட்சி பிறகு விவசாயிகளால் உற்பத்தி செய்யப்பட்ட உற்பத்தி பொருட்கள் மற்றும் உள்ளூர் உணவுகள் என்று சொல்லி ஒரு விழா ஒன்று அங்கால ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த மாதிரி அந்த தீவு முழுக்களே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மூன்று நாளுமே இந்த லாங் வீக்கெண்ட் என்று சொல்லுவோம் தானே, இந்த மூன்று நாட்களும் வந்து நிறைய நிகழ்வுகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எனவே இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இப்படி ஒரு ஹெலிகாப்டர் விபத்து நடந்தது, அதில் மூன்று பேர் கொல்லப்பட்டது வந்து அந்த தீவு முழுவதும் மிகுந்த ஒரு அதிர்ச்சியை உருவாக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதில் ஒருவர் வந்து படுகாயமடைந்து உடனடியாக ஏஆர் ஆம்புலன்ஸ் என்று சொல்லுவோம், ஏஆர் ஆம்புலன்ஸ் மூலமாக சவுத் ஆம்டனுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார். சவுத் ஆம்டன் வந்து யூகேனுடைய பிரதான நிலப்பகுதியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு நகரம் சவுத் ஆம்டன். எனவே அங்கிருந்து தான் பெரும்பாலும் கப்பல் சேவைகள் எல்லாம் நடக்கும் இந்த ஐல் ஆஃப் வைட்டுக்கு. எனவே சவுத் ஆம்டன் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுதான் நேற்று நடைபெற்ற அந்த ஹெலிகாப்டர் விபத்து. இந்த தீவுக்கு நீங்கள் போகைக்குள்ள வந்து இந்த ஏ முப்பது இருபது என்று சொல்லி ரோட் ஒன்று இருக்குது. கீழ்ப்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஏ முப்பது இருபது அந்த ரோட்டால வந்து நீங்க போனீங்கன்னு சொன்னா கார்லயோ பஸ்லயோ போனீங்கன்னு சொன்னா அதுலேயும் வந்து அந்த டபுள் டெக்கர் சர்வீஸ் எல்லாம் இருக்குது. அங்க நீங்க தீவை சுத்தி பார்க்கறதுக்கு அந்த டபுள் டெக்கர் பஸ்ல மேலே இருந்து போனீங்கன்னு சொன்னா இந்த ஒரு ஏர் ஃபீல்டை வந்து நீங்க ஃபுல்லா பார்க்க முடியும். அங்க நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற எல்லா விமானங்களையும் எல்லா ஹெலிகாப்டர்களையும் வந்து உங்களால பார்க்க முடியும். ஏன்னு சொன்னா அது பெரிய அளவில் எல்லாம் மறைக்கப்பட்ட இடம் இல்லை, ஓப்பன் ஸ்பேஸ் தான். எனவே நேற்றைய இந்த ஹெலிகாப்டர் விபத்துல வந்து இதுதான் நடந்திருக்கிறது. இதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னா யூகேல எப்ப இந்த மாதிரி ஹெலிகாப்டர் விபத்து நடந்ததுன்னு சொன்னா போன வருஷம், போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஒரு விபத்து நடந்து, அதுவும் இந்த இங்கிலீஷ் சேனலுக்குள்ள வந்து ஒரு ஹெலிகாப்டர் விழுந்தது. அந்த ஹெலிகாப்டர் வந்து பிரித்தானியாவினுடைய விமானப்படைக்கு சொந்தமானது, ராயல் ஏர்ஃபோர்ஸுக்கு சொந்தமான ஒரு ஹெலிகாப்டர். அதுவும் பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்குள்ள தண்ணிக்குள்ள விழுந்து அதுல ஒருவர் வந்து அதுல கொல்லப்பட்டிருந்தவர், ஒரு விமானப்படை வீரர் ஒருவர் வந்து அதில் கொல்லப்பட்டிருந்தவர். இது போன வருஷம் நடந்தது. அதுக்கு பிறகு நீண்ட காலத்துக்கு பிறகு நேற்று தான் இந்த விபத்து நடைபெற்றிருக்கிறது. எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்க சொல்லுங்க, நீங்க ஐல் ஆஃப் வைட்டுக்கு போயிருக்கிறீங்களா? உங்களுடைய அனுபவங்கள் என்ன? எப்போ போனீங்கள்? இது போன்ற கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.